T V K versus தமிழக வாழ்வுரிமை கழகம், அதாவது தமிழக வெற்றி கழகம் விசஸ் தமிழக வாழ்வுரிமை கழகம், இப்படிதான் வந்துட்டு ஆஹ் கிட்டத்தட்ட இப்போ ரெண்டு நாட்களா வந்துட்டு சோசியல் மீடியால ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, vijay அவர்கள் குறித்து வந்துட்டு ஆஹ் தமிழக வாழ்வுரிமை கழகத்தினுடைய தலைவர் velmurugan அவர்கள் ஒரு விமர்சனமும் வச்சிருந்தாரு அப்படின்ற மாதிரி.
அதுல நான் பேசாத செய்தியை vijay எங்கேயாவது இளம் பெண்களை கட்டிப்பிடிச்சு முத்தம் முத்தமிட்டாருன்னு நான் சொல்லியிருக்கேனா? இல்ல அவர் பரிசு கொடுக்க வந்த இடத்துல அப்படி நடந்துக்கிட்டாருன்னு நான் சொல்லியிருக்கேனா? அப்படி சொல்லவே இல்லை. சொல்லாத ஒன்றை சொல்லியதாக நீங்க எடுத்துக்கொள்கிறீங்க. ரெண்டு கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன். ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான், நாளைக்கு ஒரு மூணு மாசம் கழிச்சு பிளஸ் டூ முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு. அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு, அப்பா யார்களா ஆத்தா யார்களா ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்கள ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்கறத அனுமதிக்கிற எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈன பிறவி? தமிழுடைய பிறவியா இது?
தொடர்ந்து டிவிகே, அதாவது டிவிகேனுடைய நிர்வாகிகளை வந்துட்டு இந்த ஒரு வீடியோவை சோசியல் மீடியால வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல என்ன பேசியிருக்காரு, என்ன விவரம், என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க vijay நிர்மல். என்னன்னு பாத்தீங்கன்னா, vijay அவர்கள் எல்லா வருடங்களுமே வந்துட்டு டென்த் டுவெல்த்ல நல்ல மார்க் எடுக்கக்கூடிய பசங்களை கூப்பிட்டு ஒரு விழா நடத்தி அவங்களுக்கு பரிசுகள்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. சோ இது வந்துட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு என்கரேஜ்மெண்டா இருக்கு. அதே போல vijay அவர்கள் கையால அவார்டு வாங்கணும் அப்படின்றதுக்காகவே நாங்க எல்லாருமே வந்துட்டு நல்லா படிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா ரெண்டு நாட்கள் வந்துட்டு இந்த ப்ரோக்ராம் வந்து நடந்திருந்தது. சோ அதுல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சந்திச்சு அவங்களுக்கு பரிசுகள்லாம் கொடுத்திருந்தாரு. அந்த ப்ரோக்ராம்ல பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்துட்டு vijay அவர்களை அப்படி கை கொடுத்து ரொம்பவே வந்துட்டு சந்தோஷமா ஓடி வந்து கட்டி பிடிச்சி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்து இன்னொரு பக்கம் மைக்ல வந்துட்டு அவரை பற்றி பெருமையா நிறைய விஷயங்களை பேசியிருந்தாங்க.
அன்னையில இருந்து தளபதி அவர்கள் வந்து நீட்டை அப்போஸ் பண்ணிட்டு இருக்காரு. இன்னி வரைக்கும் அதே ஸ்டாண்ட்ல இருக்காரு. அரசியலுக்கு வந்த எத்தனையோ பேர் வந்து நீட்டை ஒழிப்போம் ஒழிப்போம்னு சொல்லிட்டு நாங்க கொடுத்த லெட்டர்ஸை ஒழிச்சு மட்டும்தான் வச்சாங்க. ஆனா சார் மட்டும்தான் அதுக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் கொடுத்திருக்காரு.
இது எல்லாமே வந்து அரசியல்ல பேசும் பொருளா மாறி இருந்தது. காரணம், இதுக்கு முன்னாடியே அவர் ரொம்ப வருடங்களா இந்த ஒரு விஷயத்த பண்ணிட்டு தான் இருக்காரு. ஆனா இப்ப அரசியல் கட்சிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் வந்து இதெல்லாம் பண்ணும்போது இது அரசியல்ல பேசும் பொருளா வந்துட்டு மாறுது. அப்படிதான் பார்த்தீங்கன்னா தமிழக வாழ்வு உரிமை கழகத்தினுடைய தலைவர் velmurugan அவர்கள் vijay அவர்களை ஸ்ட்ரைட்டா வந்துட்டு இந்த ஒரு விஷயத்த சொல்லல, ஆனா மறைமுகமா வந்துட்டு அவர் vijay தான் சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ கிளிப்பை வந்துட்டு ரொம்ப வைரலா ஷேர் ஆயிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்றது இப்போ வந்துட்டு நீங்க பார்த்துட்டு வந்துருங்க.
ரெண்டு கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன். ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான், நாளைக்கு ஒரு மூணு மாசம் கழிச்சு பிளஸ் டூ முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு. அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு, அப்பா யார்களா ஆத்தா யார்களா ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்கள ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்கறத அனுமதிக்கிற எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈன பிறவி? தமிழுடைய பிறவியா இது?
இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா velmurugan அவர்கள் பேசும்பொழுது ஒரு சின்ன நகைக்காக வந்துட்டு பெற்றோர்கள் முன்னாடியே வந்துட்டு தங்களுடைய குழந்தைகள், பெண் குழந்தைகள் வந்துட்டு நடிகர்களை கட்டி பிடிக்கிறாங்க, இதெல்லாம் வந்துட்டு எப்படி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா வந்துட்டு ரொம்பவே தவறா பேசியிருக்காரு. ஆனா இது வந்துட்டு அவரு விஜயை நான் மென்ஷன் பண்ணி பேசல, நான் வந்துட்டு ஆஹ் நடிகர்கள் அப்படின்னு ஒரு பட்டியல் சொல்லியிருந்தேன், அந்த நடிகர்களா தான் சொன்னனே தவிர விஜய அப்படின்ற மாதிரி நான் மென்ஷன் பண்ணி சொல்லல அப்படின்ற மாதிரி
அதுல நான் பேசாத செய்தியை vijay எங்கேயாவது இளம் பெண்களை கட்டிப்பிடிச்சு முத்தம் முத்தமிட்டாருன்னு நான் சொல்லியிருக்கேனா? இல்ல அவர் பரிசு கொடுக்க வந்த இடத்துல அப்படி நடந்துகிட்டாருன்னு நான் சொல்லியிருக்கேனா? அப்படி சொல்லவே இல்லை. சொல்லாத ஒன்றை சொல்லியதாக நீங்க எடுத்துக்கொள்கிறீங்க.
அவருடைய சைட்ல இருந்து ஒரு மறுப்பும் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஆனா டிவிகே தொண்டர்களே நிறைய பேர் பாத்தீங்கன்னா இவர் விஜயை தான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. முக்கியமா டிவிகேல வந்துட்டு இருந்த தாடி பாலாஜி அவர்கள், அவர் வந்து டெலிவிஷன்ல ரொம்ப பிரபலமானவர். அவர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து தர்ணாவே செய்யலாம்னு இருந்தேன், ஆனா வந்துட்டு vijay அவர்கள் பெயர் வந்து கெட்டு போகும் அப்படின்றதுனால தான் போலீஸ் வந்து அனுமதிக்கல அப்படின்றதுனால தான் நான் பண்ணலே தவிர இந்த மாதிரி velmurugan சொன்னது ரொம்பவே தவறு. ஆஹ் அதே மாதிரி velmurugan அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு அவரும் சொல்லியிருந்தாரு. நிறைய டிவிகே தொண்டர்களும் வந்து சொல்லியிருந்தாங்க. இது எல்லாமே சோசியல் மீடியால பெருமளவு பேசும் பொருளா மாற velmurugan அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்புல ஆஹ் அவர் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி நான் நடிகர்கள் வந்துட்டு காமனா தான் சொன்னேனே தவிர விஜயை நான் மென்ஷன் பண்ணி சொல்லல, அதனால தவறா புரிஞ்சுக்க வேணாம். ஆனா உண்மையாவே சொல்றேன், பெண்கள் தன்னுடைய பெண் குழந்தைகள் வந்துட்டு அதுவும் மாற்றான அதாவது மனைவிகள் வந்துட்டு அதாவது இன்னொருத்தரோட மனைவி வந்துட்டு தன் கண் முன்னே வந்துட்டு இன்னொரு நடிகரை வந்துட்டு கட்டி பிடிக்கிறதை எப்படி அனுமதிக்கிறீங்க, தன் பெண் பிள்ளைகள் இன்னொருத்தரை கட்டி பிடிக்கிறதை எப்படி அனுமதிக்கிறீங்க, அதெல்லாம் வந்துட்டு ரொம்பவே தவறு பெண்கள் செய்வது, இந்த மாதிரி செய்யறதை ஃபர்ஸ்ட் நிறுத்தணும் பெண்கள் தான் அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு திரும்பவும் செய்தியாளர்கள் சந்திப்புல இந்த ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்காரு.
எத்தனை தொலைக்காட்சி விவாதங்கள்ல சினிமாக்காரங்களை போய் பெண்கள், இளம் பெண்கள் குடும்பத்தோட மாற்றான் மனைவி கணவன் முன்னே போய் தொலைக்காட்சியில் நேரடியாக என்கிட்ட சாட்சி இருக்கு சொல்லுது, ஒரே ஒரு முறை உங்களை நான் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டுமா அப்படின்று இளம் பெண்கள் கேட்ட ஆடியோ வீடியோக்கள் இருக்கிறது.
சோ இது பயங்கரமான ஒரு ஆர்கியூமெண்டா மாறி இருக்கு. இந்த மாதிரி சொல்றது ரொம்பவே தவறு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து டிவிகே தொண்டர்கள் சொல்றது மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, நான் வந்துட்டு சாதாரணமா வந்துட்டு கட்சிக்கு வரல, நான் வந்துட்டு மிகப்பெரிய நிறைய புரட்சிகள்லாம் வந்துட்டு என்னுடைய பாஸ்ட்ல வந்துட்டு நான் என்னுடைய தலைவர்களா ஏற்றுக்கொண்டவங்க எல்லாருமே நிறைய புரட்சிகள்லாம் பண்ணியிருக்காங்க, அவங்களதான் தாண்டி வந்திருக்கேன். அதனால இந்த மன்னிப்பு கேட்கணும் இந்த மாதிரி பேச்செல்லாம் இதோட நிறுத்திக்கங்க, இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க, நேத்து முளைச்ச காளான் மாதிரி வந்துட்டு இருக்கக்கூடியவங்களா வந்துட்டு என்னை பத்தி விமர்சனம் பண்ணாதீங்க, நான் விஜயை பத்தி பேசணும்னு vijay அவர்களுக்கு தோணுச்சுன்னா அவர் ஸ்ட்ரெயிட்டா செய்தியாளர்களை சந்திச்சு என்னை பத்தி விமர்சனம் பண்ணட்டும், நான் ஏத்துக்கிறேன், நான் வந்து பதில் சொல்றேன் அப்படின்ற மாதிரி velmurugan அவர்கள் ஒரு ஆர்கியூமெண்ட்டையும் வச்சிருக்காரு.
என்னுடைய கண்டிப்பு என்பதும் என்னுடைய மக்களுக்கான போராட்டம் என்பதும் சுமார் நாற்பதிலிருந்து நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம். ஆக இதையெல்லாம் கருத்தில் கொண்டு பேச வேண்டும். எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் பேசுவது போல், எல்லா அரசியல் கட்சியினரை விமர்சனிப்பது போல் எங்கள் கட்சி தோழர்களை, எங்கள் தொண்டர்களை நேற்றுக்கு பெய்த மழையில் இன்றைக்கு முளைத்த காளான்கள். தமிழ்நாட்டுடைய அரசியல் வாழ்வு வரலாறு தெரியாதவர்கள் பேச திரு vijay அவர்கள் அனுமதிக்க கூடாது. நான் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் என்கிற முறையில் நான் பேசுகிறேன். உங்களுக்கு என் பேச்சின் மீது எதிர்ப்பு இருந்தால், ஆட்சேபனை இருந்தால், இதே போன்ற ஒரு பத்திரிகையாளர்களை சந்தித்து velmurugan இப்படி அவதூறான கருத்துக்களை பேசியிருக்கிறார், தவறான கருத்தை பேசியிருக்கிறார் என்று திரு vijay அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திப்பை நடத்தி கேள்வி கேளுங்கள். நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, அதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல வந்துட்டு அப்படிதான் ஆஹ் காமராஜர் அவர்கள் கூட ஒப்பிட்டு வந்து vijay அவர்களை பேசுறாங்க. vijay என்ன காமராஜர் அளவுக்கு பண்ணியிருக்காரு, இப்போ அரசியலுக்கு வந்தவர் அவர்லாம் காமராஜருடைய வரலாறு தெரியாம இந்த மாதிரிலாம் வந்து சின்ன பசங்க பேசும்போது vijay அவர்கள் அமைதியா நிக்கிறது ரொம்பவே தப்பு. முக்கியமா ஆஹ் vijay அவர்கள் வந்துட்டு ஆஹ் காமராஜர் கூட அவர் கூட எந்த அளவுக்கு ஈக்குவல் பண்ணி பேசுறாங்கன்னு, எதை ஒப்பிட்டு வந்து பேசுறாங்கன்னு எனக்கு புரியல. அவருடைய வளர்ச்சிகளா இருக்கட்டும், அவர் கொண்டு வந்த திட்டங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால அந்த மாதிரி ஒப்பிட்டு எல்லாம் பேசுறதை வந்து நிறுத்தணும் அப்படின்ற மாதிரியும் velmurugan அவர்கள் சார்பாக வந்துட்டு இந்த ஒரு ஆர்குமெண்ட்டையும் வந்து வச்சிருக்காரு. சோ டிவிகே தொண்டர்கள் ஒரு பக்கம் வந்து பயங்கரமா வந்துட்டு vijay அவர்களுக்காக சப்போர்ட்டிவா பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தமிழக வாழ்வுரிமை கழகம் இவங்க வந்துட்டு ஒரு பக்கம் velmurugan அவர்களுக்கு சப்போர்ட்டிவாவும் பேசிட்டு இருக்காங்க. சோ இப்போ கிட்டத்தட்ட டிவிகே ரெண்டு டிவிகேமே வந்து பயங்கரமான ஒரு விஷயத்துல வந்துட்டு பயங்கரமா மோதிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ இந்த ஒரு அப்படி வந்து இணையத்துல தொடர்ந்து வந்துட்டு ரெண்டு பேரு ரெண்டு பேர் பக்கத்துல இருந்துமே வந்து ஒரு அப்படி ஒரு மோதல் போக்கு வந்து நிலவிட்டே வருது. இது கூடிய விரைவில் வந்து சால்வ் ஆகும். ஆனா இந்த கருத்து வந்துட்டு தொடர்ந்து ஆஹ் ரெண்டு பக்கமும் வந்து பேசப்பட்டு வருது. இந்த ஒரு கருத்து தெரிவிச்சதுல யார் பக்கம் வந்து சரியான நியாயங்கள் இருக்கு அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த ஒரு ஆர்குமெண்ட் குறித்து velmurugan அவர்கள் கொடுத்த எக்ஸ்பிளனேஷன் குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி வேற ஒரு வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.